Welcome back to our channel Vaithi's cooking. நான் தான் உங்கள் வைத்தீஸ்வரி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அம்மா வந்துட்டு சிக்கன் பிரியாணி சமைக்க போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா தேவையான பொருள்லாம் அப்படியே சொல்லுங்கள் பார்க்கலாம்.
மீடியமான அளவுக்கு 5 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். சிறிதளவுக்கு இஞ்சி, 3 கட்டி பூண்டு, 4 தக்காளி பழம், புதினா கீரை கொஞ்சமாக, கொத்தமல்லி கீரை, அரை எலுமிச்சம்பழம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். மஞ்சத்தூளும் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அரிஞ்சிக்கிறேன், அரிஞ்சிக்கிட்டு அப்புறமா காட்டுறேன். சிக்கனை 2 கழுவு கழுவிக்கலாம். கழுவிட்டு தயிரும் உப்பும் போட்டு பிசைஞ்சு வச்சிடலாம். லைட்டாக உப்பு, தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு தயிர் பாக்கெட்டு, 200 கிராம் இந்த தயிர் பாக்கெட்டு. அரை மணி நேரம் ஊறட்டும். எல்லாம் அரிஞ்சு எடுத்துக்கிட்டு வந்துடுறேன்.
தக்காளி வெங்காயம்லாம் அரிஞ்சு வச்சாச்சு. அடுத்து வந்துட்டு பூண்டை நுணுக்கிக்கலாம்.
எத்தனை டம்ளர் வருதுன்னு அளந்து பார்த்துக்கலாம். 1, 2, 3, 3.5 டம்ளர் அரிசி இருக்குது. அரிசியை ஊற வச்சிடலாம். 3.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 1 கிலோ அந்த அரிசி. அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வைக்கணும். ஊற வச்சிடுறேன்.
எல்லாம் அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ தாளிச்சு விட்டுக்கலாம்.
100 கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காயிட்டும். பிரிஞ்சி பூ இலையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம், போட்டுக்கலாம். காஞ்சிக்கிச்சு. ஸ்டார் பூ 3, 3 பட்டை எடுத்து வச்சுருக்கேன். லேசாக பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். 5 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். 5 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே போட்டுக்கலாம். வெங்காயத்தையும் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வணங்கணும். வணங்கின பிற்பாடு தக்காளி பழமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா 3 பச்சை மிளகாயும் போட்டுறேன்.
இதை வணங்கட்டும். பூண்டையும் போட்டுக்கலாம். இஞ்சியும் பூண்டையும் போட்டேன், நல்லா வணக்கி விட்டுக்கலாம். தக்காளி பழத்தையும் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிக்கிச்சு. தக்காளி பழத்தை போடுறேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டிருக்கேன். நல்லா வெங்காயம் தக்காளி வணங்குறதுக்கு வணங்கட்டும். கொத்தமல்லி புதினாவையும் போட்டுடலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், பிரியாணி தூள் ஒரு ஸ்பூன், இது வந்து ஏலக்காய் பட்டை ஸ்டார் பூ அரைச்சது இதுவும் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மூணையும் ஒன்றா கொட்டிடலாம். கறியை போட்டுடலாம். எங்களுக்கு அது வேணாம், நாங்கள் பேர் சிக்கன் போட்டு செய்கிறோம். மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு ஏற்கனவே ரெண்டுக்கும் போட்டிருக்கோம், அதனால் தேவையான அளவுக்கு உப்பு போடுறேன். ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். வெந்த உடனே தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லாம் இதில் கொட்டிடலாம். கொட்டியாச்சு. அரிசி போட்டதில் 7 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடலாம். தண்ணி கொதி வரட்டும், அரிசி போட்டுக்கலாம். கொதி வந்துருச்சு, அரிசியை போட்டுடலாம். சோறு நல்லா பாருங்க, முக்கால் வேக்காடு வெந்துக்குச்சு. இன்னொரு 10 நிமிஷம் வேகட்டும், தம் போட்டுடலாம். எலுமிச்சம்பழம் புளிஞ்சு விட்டுக்கலாம். புளிஞ்சு விட்டேன். நெய்யும் ஊற்றிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் ஊற்றிருக்கேன். கிண்டி விட்டு டம் போட்டுடலாம்.
போட்டுடலாம். வெயிட்டான ஒரு கல் எடுத்து வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும், அப்புறமா திறந்து பார்த்துக்கலாம். சாப்பாடு புழுங்கிடுச்சு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்ம வைத்தீஸ் குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.